இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பிரேக்கிங் நியூஸ். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று சட்டப்பேரவையில் தன்னுடைய உரையை வாசிக்காமலேயே புறக்கணித்து விட்டு சென்று விட்டதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. சட்டப்பேரவையிலே இன்று முதல் நாளிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடிவிட்டு கூட்டத்தொடர் துவங்கியது. தமிழ்தாய் வாழ்த்து பாடிய உடனே ஏன் தேசிய கீதம் பாடப்படவில்லை என்ற நிகழ்ச்சியின் முதலிலேயே அதை பற்றி கண்டனங்களை தெரிவித்த ஆளுநர் ஆர் என் ரவி அதனால் தான் உரையை வாசிக்காமல் போவதாக சொல்லி அறிவித்துவிட்டு போய்விட்டார். அதன் பிறகு அவருடைய உரை சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பா அவர்கள் வாசித்ததாக தகவல்கள் வருகின்றன. ஒரு நிகழ்ச்சியின் முடிவில்தான் தேசிய கீதம் பாடப்படுமே தவிர துவக்கத்திலேயே பாடப்படாது என்று எடுத்து சொல்ல சொல்லியும் கூட அவர் அப்படி ஆளுநர் வெளிநடப்பு செய்ததாக தெரிகிறது. ஆளுநர் தொடர்ந்து இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கு பிரச்சனை செய்து வருவ வருவதாக எதிர்க்கட்சிகளில் சிலர் குற்றம் சாட்டி இருக்கின்றனர். பிரச்சனைகளை திசை திருப்ப ஆளுநரும் உதவுவதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது.